நீங்கள் வந்து SearchGPTயில் போயிட்டு நீங்கள் நிறையா விஷயங்கள் தேடுவீங்க, அது சில ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். பட் அதுக்கு ரிலேட்டடாக எங்கேருந்து இது தேடிட்டு வந்துச்சுங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் இப்போ என்னென்னா SearchGPTன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்னென்னா நீங்கள் கொடுக்குற சேட்டில் SearchGPT நீங்கள் கேட்குறத போய் அதை இன்டர்நெட்லேயும் சர்ச் பண்ணிட்டு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து எங்கே வந்து இந்த ரெஸ்பான்ஸ் எந்தெந்த வெப்சைட்டில் இருக்குங்கிறவோட லிங்க்கும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த சர்ச் ஃபங்க்ஷனாலிட்டி வந்த பிறகு, இன்டர்நெட் சர்ச் ஃபங்க்ஷனாலிட்டி வந்த பிறகு நீங்கள் லைவாக இன்டர்நெட்டில் கனெக்ட் ஆகி உங்களுக்கு தேவையானதை சர்ச் பண்ணி கொடுக்கும். கிட்டத்தட்ட இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி கோபைலட்டும் தருது, ஜெமினியும் தருது. இப்போ SearchGPT எக்ஸ்பிளிசிட்டாக கொண்டு வந்திருக்காங்க. பட் இது ஆக்சஸ் பண்ணால் நீங்கள் கட்டாயம் ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கணும். அது வந்து ஒரு $20. கூடிய சீக்கிரத்தில் இது வந்து ஃப்ரீ யூசேஜுக்கும் வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கள். இது வந்து எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும்? One of the main reason வந்து உங்களுக்கு நீங்கள் சர்ச் பண்ணுறதோட சோர்ஸ் லிங்க் எங்கேருந்து இந்த டேட்டா எடுத்துகிட்டு வந்துச்சுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏதாச்சும் நீங்கள் பப்ளிஷ் பண்ணிங்கன்னா எங்கே வந்து இதோட ரெஃபரன்சஸ் இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டாக அதில் இருக்கும்.